அந்த அன்கண்டிஷனல் லவ் கொடுக்கக்கூடிய ஒரே ஜீவன், மொத ஜீவன் யாரு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நாய்கள் தான்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Pre-book now.
Nikumbala தேவி அப்படிம்பாங்க. அவளுக்கு வளர்த்துறது வந்து பார்த்தீங்கன்னா நிகும்பலா ஹோமம், அபராஜிதா, நிகும்பலா தேவி, அதர்வன காளி, இப்படி பல விதமாக பிரத்யங்கிராவை சொல்றது உண்டுதான். அபராஜிதானா யாராலும் வெல்ல முடியாதவள் அப்படின்னு அர்த்தம். ஆஹ் பிரத்யங்கிரச முனிவர், ஆங்கிரச முனிவர்னு ரெண்டு பேர். இவங்க வச்ச பேரு தான் வந்து பார்த்தீங்கன்னா டாக் அப்படின்றது. புரியுதுங்களா? இது நம்ம முனிவர்கள் வச்ச பேர். பரமேஸ்வரன் சொல்ல பார்வதி கேட்க ரிஷிகள் எழுதப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா வேதங்கள். அப்படி நம்ம கிட்ட வந்து நம்மளை லிக் பண்ணுவாங்க, நம்மளை நக்கி பார்ப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ வெளியே போயிட்டு வந்த நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறது அர்த்தம். தாபிச்சார தோஷம் அப்படிம்பாங்கம்மா, செய்வினை அந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருந்தா கூட நம்ம வீட்டில் சிறு உயிர்கள் அதை எடுத்துட்டு இறந்துருவாங்க. பெரு உயிர்களுக்கு ஆபத்து வராம காப்பாற்றுவாங்க. அதுல முக்கிய பிரதான பங்கு வகிக்கிறது எதுன்னா டாக்ஸ். சனி பகவான் நாய்களை நம்ம பராக்க பராமரிக்கிறது மூலியமா பிரீத்தி அவர்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். சில விஷயங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற டவுட்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட டவுட்ஸ் எல்லாம் வந்துட்டு டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறோம். அவங்க கேட்குற டவுட்கள்லேருந்து நிறைய ஆன்சர்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். இது ரொம்ப முக்கியமான டவுட்டு தான். இப்போ பார்த்தா நிறைய பேர் வந்து வீட்லேயே நாய் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, செல்ல பிராணிகளை வளர்க்குறாங்க. ஸோ நாய் வளர்ப்பதற்கும் ஆன்மீகத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நாய் வளர்ப்பதனால சில பேர் ரொம்ப நல்லதாக இருக்குது, மனிதர்களோட நாய் எவ்வளவோ பெஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சில பேர் வந்துட்டு நாய் வளர்த்தனால நிறைய பிரச்சனைகளை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்துட்டு இருக்கிறவங்களே பாதியில என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே ரோட்டில் கொண்டு போய் விட்டுறாங்க, இல்லையா கொண்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல கொடுத்துட்றாங்க, யார்கிட்டயாவது கொடுத்துட்றாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ நாய் வளர்ப்பதற்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
நிறைய சம்பந்தம் இருக்குமா. பொதுவாக நம்ம நாய்களை என்ன சொல்கிறோம்? டாக் அப்படின்னு சொல்கிறோம். டாக் அப்படின்றது பொதுவாக இந்த கேட்டு, ரேட்டு, மைஸு, மவுஸு இந்த மாதிரி பல விஷயங்கள், பல பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மக்கள் கொடுத்ததில்லை, நம்ம சித்த புருஷமார்களும் நம்ம ரிஷிகளும் கொடுத்த பெயர்கள் கிடையாது. அதெல்லாம் வந்து ஃபாரினர்ஸ் வச்ச பெயர்கள் இல்லையா? ஆனால் இந்த டாக் அப்படின்றது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பிரத்யங்கரா தேவி இருக்காங்க பார்த்தீங்களா, அதர்வன வேத காளி நிகும்பலா தேவி அப்படிம்பாங்க. அவளுக்கு வளர்த்துறது வந்து பார்த்தீங்கன்னா நிகும்பலா ஹோமம், அபராஜிதா, நிகும்பலா தேவி, அதர்வன காளி, இப்படி பல விதமாக பிரத்யங்கிராவை சொல்றது உண்டுதான். அபராஜிதானா யாராலும் வெல்ல முடியாதவள் அப்படின்னு அர்த்தம். ஆஹ் அப்படிப்பட்ட பிரத்யங்கரா தேவியினோட யந்திரத்தையும் மந்திரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிரச முனி, பிரத்யங்கிரச முனிவர், ஆங்கிரச முனிவர்னு ரெண்டு பேர். இவங்க வச்ச பேரு தான் வந்து பார்த்தீங்கன்னா டாக் அப்படின்றது. புரியுதுங்களா?
ஓ!
இது நம்ம முனிவர்கள் வச்ச பேர். ஏன் முனிவர்கள் அந்த குழந்தைக்கு டாக் அப்படின்னு பேர் வச்சாங்க அப்படின்னா அதுக்குள்ள ஒரு வரலாறு போகணும். அது என்ன அப்படின்னம்மா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், பரமேஸ்வரன் சொல்ல பார்வதி கேட்க ரிஷிகள் எழுதப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா வேதங்கள் அப்படின்றது இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ நம்ம எல்லாருக்கும் இந்த தந்திரா அப்படின்றது அதர்வன வேதம் தான் அதனோட வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம். அந்த அதர்வன வேதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதர்வன மகரிஷி ஈசன் கிட்ட பலவிதமான கருத்துக்கள் கேட்டு ஈசனோட ஒரு சம்மதத்தின் பேர்ல மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு எழுதப்பட்டுதான் அந்த அதர்வன வேதமும். இப்போ வந்து பாருங்க, அது பிளாக் மேஜிக்காக அதை நிறைய பேர் யூஸ் பண்றாங்க யூஸ் பண்றாங்க.
நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. ஆமா.
அதுல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் ஆஸ்பெக்டாக தான் கொடுக்கப்பட்டது. அப்ப ஈசன் சொல்றாரு, ஆஹ் ரிஷிகள் வந்து எழுதுறாங்க ஸ்ரீவேதம் எழுதிட்டு இருக்கும்போது ஈசன் என்ன பண்றாரு, எல்லா கடவுள்களுக்கும் மூல மந்திரம், காப்பு மந்திரம், ரக்ஷ மந்திரம், இப்படி நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு வர்றாரு.
ம்.
பீஜாட்சர மந்திரம், இப்படி நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு வராரு. ஆனா பைரவருக்கு மட்டும் பீஜாட்சர மந்திரம் கொடுக்கல.
சரி.
அந்த பீஜாட்சர மந்திரம் அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சீட் ஆஃப் மந்த்ராஸ் அப்படிம்பாங்க. எல்லா மந்திரங்களுக்கும் விதை, ஆணிவேர், அதுதான் அந்த பீஜாட்சர மந்திரம் தான் கொடுக்கல. அப்ப என்ன பண்றாங்க, இந்த ஆங்கிரச முனிவர்களும் பிரத்யங்கிரச முனிவரும் என்ன பண்றாங்க, எல்லா கடவுளையும் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு பல வாரம் வழிபாடு பட்டு சித்தி பண்ணி மக்களுக்கு நல்லது செய்யறது. அந்த மாதிரி பைரவரை சித்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரங்கள் சொல்லிட்டே இருக்காங்க. பைரவர் மந்திரம் ஒண்ணு கூட சித்தி ஆகல. சித்தி ஆகாததுனால அவங்க வந்து யோசிக்கிறாங்க. நிஷ்டையில தெரியுது பைரவனுக்கான பீஜ மந்திரத்தை பரமேஸ்வரன் கொடுக்கல அப்படின்னு தெரியுது.
ஏன் எதற்காக கொடுக்கல?
அப்ப அவர் கொடுக்கல, அவர் தான் திருவிளையாடல் பண்ணுவார்ல, அவர் வந்து வாண்டட்லயே கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம்.
சரி.
ஆக என்ன பண்றாங்க, ஈசனை நோக்கி பல வருடம் தவம் இருக்காங்க. பல வருடம் தவம் இருக்கும்போது திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு நாய் கத்துது. பொதுவாக அந்த நாய் ஒக் ஒக் அப்படின்னு கத்தும் இல்லைங்களா? அந்த மாதிரி நாய்கள் கத்தும் போது ஒரு நாய் அந்த குழந்தை பக்கத்துல இருந்து கத்துது.
ஆமா.
கத்தும் போது அந்த முனிவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சேர வம் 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 அப்படின்ற மாதிரி ஒரு பீஜாட்சரம் விழுது. அந்த குழந்தைங்க கத்துறது, அவங்க வந்து குலைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வார்த்தை இவங்க காதுல வம் வம் வம்னு விழுது.
ஆ.
ஆக கண்ணு திறந்து இவங்க நிஷ்டையில இருக்கவங்க ரெண்டு பேரும் அந்த தவத்துல இருந்து கலைஞ்சு அந்த நாயை வந்து பாத்தீங்கன்னா ஆத்மார்த்தமா கும்பிட்டுட்டு, பொதுவாமா நம்மளுக்கு யார் மூலியமா ஞானம் பிறந்தாலும் அவங்கள தெய்வமா நம்ம பாவிப்போம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அந்த குழந்தைங்கள, அந்த ஒரு குழந்தை ஒரு டாக் வருது, அந்த குழந்தைய ஆத்மார்த்தமா கும்பிட்டுட்டு அதை தடவி கொடுத்து அந்த குழந்தைக்கு டாக் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க.
ஆ.
டாக் அப்படின்னா அப்படியே திருப்பி போடுங்க, காட் அப்படின்னு வரும்.
காடு. ஆமா.
ஆக அந்த டாக் அப்படின்னு பேர் வச்சதே யாரு அப்படின்னா நம் முனிவர்கள், அந்த ஆங்கிரச பிரத்யங்கிரச முனிவர்கள். அப்ப அந்த குழந்தைங்களை வீட்டுல வளர்க்கலாமா கூடாதா அப்படின்ற கேள்விக்கே இங்க இடம் இல்லம்மா.
மொத விஷயம் இல்லைங்களா? ஏன்னா தெய்வமா இருந்து பீஜாட்சர மந்திரத்தை கொடுத்த தெய்வங்கள் அவங்க, சரிங்களா? அப்ப அவங்கள வீட்டுல வழிபடலாமா வேண்டாமா அப்படின்னு கேள்விக்கே இடம் இல்லை. அதுக்கும் மேல நீங்க கேள்வி கேட்டுட்டீங்க, அப்ப நான் பதில் சொல்றேன். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்பத்திய காலகட்டத்துல நம்ம எல்லாரும் ஓடிட்டே இருக்கோம். நம்மளுக்கு உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது நிறைய இருக்கு. ஒரு டாக்டர் கிட்ட போனா டாக்டர் முதல்ல சொல்ற என்னன்னா, ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுங்கம்மா அப்படிம்பாங்க இல்லைங்களா? நம்மளுக்கு இப்ப யாருனாலையும் ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ண முடியாது. ஏன்னா உலகத்திலே கிடைக்காதது உண்மையான அன்பு, அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த அன்கண்டிஷனல் லவ் கொடுக்கக்கூடிய ஒரே ஜீவன், மொத ஜீவன் யாரு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நாய்கள் தான் இல்லைங்களா? ஒன்றும் இல்லை, ரோட்ல என்னைக்கோ ஒரு நாள் ஒரு நாய்க்கு ஒரு பிஸ்கெட் போட்டுருமா, ஒரு அரை பிஸ்கெட் போடுங்க, உங்களை பார்க்கும் போதெல்லாம் அது வாலாட்டும். நாயை போல நன்றி உள்ள ஜீவன் யாருமே இல்லை இல்லைங்களா? ஆமா, அதுக்கு அடுத்து பூனைகள் இருக்கு, பட்சிகள் இருக்கு, எத்தனையோ இருக்கு. ஆனா மொத பிரதான விஷயம் யாருக்கு அப்படின்னா நாய்க்கு தான். ஆக அந்த நாய்களை வந்து இப்போ நம்ம இப்படி ஒரு மனிதாபிமானம் அப்படின்னா கூட நாய்களுக்கு மனிதாபிமானம்ன்றதை விட அவங்களுக்கு இருக்க ஒரு பாசம், ஒரு கன்ஸ் கன்சர்ன் அதெல்லாம் மனுஷங்களுக்கு கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஹியூமனிட்டி அப்படின்றது ஹியூமன்ஸ் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத காலகட்டமாகி போச்சு இது கலிகாலம் அப்படின்றதுனால. அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம், அந்த எதையுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு கொடுக்கறது அந்த ஜீவன்கள் தான். அதுக்கும் மேலமா நம்ம வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா சின்ன சின்ன உயிரினங்கள் கூட நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட முடியாது. அவங்க வந்து ரக்ஷையா நின்னுக்க நம்மளை காப்பாற்றுவாங்க. அதுக்கும் மேலே ஆன்மீக ரீதியாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னம்மா, வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் வருது, நம்ம வீட்டினோட எஜமானருக்கோ எஜமானிக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை இந்த நாய்கள் சொல்லுவாங்களா, அந்த பிரச்சனைகளை எங்களுக்கு கொடுத்துருங்க, எங்களோட எஜமானரை விட்டுருங்க அப்படிம்பாங்களா. அதே மாதிரி யமதூதர்கள் அந்த குழந்தைங்களுக்கு கண்ணுக்கு தெரிவாங்க. அதனால தான்மா இப்ப திடீர்னு நம்ம வீட்டுல நாய் வந்து நம்ம வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா ஓன்னு அழுவும், ஊளையிடும் அப்படிம்பாங்க இல்லைங்களா?
ஆமா. ஆ சில பேர் ரோட்ல எல்லாம் கத்தும், நாய் ஊளையிடுது.
ஆமா ஆமா,
பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்களா, நாய் ஊளையிடுது, யாருக்கோ ஏதோ ஆக போகுது, ஏதோ பெரியவங்க முடியாம இருக்கிறாங்க, இறந்து கிறந்து போக போறாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லுவாங்க.
ஆக போகுது அப்படின்னு. ஆமா, சொல்லுவாங்க சொல்லுவாங்க,
அது அது அந்த காலத்துல சொல்லும் போது வந்துட்டு ஓ இந்த மாதிரி எல்லாம் இருக்குமோ அப்படின்னு. இந்த காலத்துல எல்லா இடங்களையும் நாய் ஊளையிடும், யாருமே கண்டுக்கிறதே இல்லை. ஆனா அது வந்து சிக்னல் கொடுக்குது, இங்க ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு.
கண்டுக்கிறது ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது, ஒரு எதிர்மறை ஆற்றல் வருது.
ம்.
அது அசம்பாவிதத்துக்கு மட்டும் கொடுக்கறது இல்லம்மா, எதிர்மறை ஆற்றல்களும் அவங்க கண்ணுக்கு தெரியும், நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ஓ ஓகே ஓகே.
அப்ப அவங்க கண்ணுக்கு தெரியும் அப்படின் போது அவங்க அந்த மாதிரி ஊளையிடுவாங்க. திடீர்னு ஒரு ஊளை ஒரு வீட்டை பார்த்தே ஊளையிட்டு இருப்பாங்க. அந்த மூணு நாள் நாலு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு இருக்கலாம். இதெல்லாம் வந்து பாருங்க, இதை பெருசாக சயின்ஸ்ல நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் பியாண்ட் that நம்ம வந்து ஒரு இயற்கையாகவே நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். தொடர்ந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம இதெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு வீட்டில் வந்து வீட்டை பார்த்தே ஊளையிடுது, நடுராத்திரி ஒரு மணிக்கு ஒரு காலி இடத்த பார்த்து ஊளையிட்டுட்டே இருக்கும். அந்த இடத்துல நம்ம கண்ணுக்கு எதுவும் புலப்படாது. ஆனா அவங்க கண்ணுக்கு ஒரு எதிர்மறை ஆற்றல்கள், ஒரு பிரேத ஆத்மாக்கள் அவங்க கண்ணுக்கு தெரியும்.
அவங்க கண்ணுக்கு தெரியுறது உண்மைதான்.
அதனை தெரியும் தெரியும் தெரியறது உண்மைதான், அவங்க கண்ணுக்கு தெரியும் அப்படின்றது உண்மைதான்.
ஓகே ஓகே.
புரியுதுங்களா? இப்படியும் இந்த மாதிரி வீட்டுக்கு வரக்கூடிய கெட்டதை அந்த குழந்தைங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்றது ஒரு விஷயமா.
ஒன்றும் இல்லைம்மா, இப்போ நம்ம ரொம்ப வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு வீட்டில் நாய் வளர்க்குறவங்களுக்கு இது எல்லாமே தெரியும். நம்ம கிட்ட வந்து நம்மளை லிக் பண்ணுவாங்க, நம்மளை நக்கி பார்ப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ வெளியே போயிட்டு வந்த நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறது அர்த்தம்.
ஸோ நம்ம ஹெல்த்தை செக் பண்ணி பார்க்குறாங்களா?
செக் பண்ணுவாங்க. அது நம்மளோட அவங்க வந்து நம் அதாவது அவங்களோட பாசத்தை நம்ம கிட்ட பிரதிபலிக்கிறாங்க.
ஓகே.
நீ வெளியே போயிட்டு வந்தியே, நீ நல்லா இருக்கியா, சௌக்கியமா இருக்கியா அப்படின்றதுக்கு அர்த்தம் தான் அது. வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து நக்கி பார்க்கறது, நம்ம மேலே வந்து எகுறது, நிறைய பண்ணுவாங்க இல்லைங்களா? தூக்கிக்கிறதுக்கு எகுருவாங்க. இப்போ எங்கள் டாக்ஸ்லாம் என் மேலே எகிரி உட்காந்துப்பாங்க, ஹஸ்கீஸ் எகிரி வந்து உட்காருவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, லிக் பண்ணுவாங்க, காலை இப்படி வச்சு பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வாங்க. சரி, இது வந்து நம்ம ஜென்ரலாகவே போகிறோம். இப்போ மே இது ஆன்மீக ரீதியாக போகிறோம் அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி வீட்டுக்குரிய வீட்டுக்கு வரக்கூடிய கெட்டதாக அவங்க எடுத்துப்பாங்க.
கண்டிப்பா.
வீட்டுக்கு யாராவது ஒரு தப்பு செஞ்சு வச்சுருந்தாங்க, இந்த ஆபிச்சார தோஷம் அப்படிம்பாங்கம்மா, செய்வினை அந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருந்தா கூட நம்ம வீட்டில் சிறு உயிர்கள் அதை எடுத்துட்டு இறந்துருவாங்க. பெரு உயிர்களுக்கு ஆபத்து வராமல் காப்பாற்றுவாங்க. அதில் முக்கிய பிரதான பங்கு வகிக்கிறது எதுன்னா டாக்ஸ்.
ஓ!
டாக்ஸ் வந்து அந்த கெட்டதெல்லாம் தனக்குள்ளே எடுத்துப்பாங்க அப்படின்றது சாஸ்திரம் சொல்றது, அது உண்மையும் கூட, புரியுதுங்களா?
சரி, சரி.
அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னாலும் அவங்க காமிச்சு கொடுத்துருவாங்க. திருடன் மட்டும் இல்லை, வீட்டில் ஏதோ வந்து ஒரு பாம்பு ஓடுது, பாம்பு வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா கூட நம்மளுக்கு தெரியாது, நம்ம யதார்த்தமா இருக்கணும், அவங்க குலைச்சு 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 நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க இல்லைங்களா?
காமிச்சு குடுத்துருவாங்க. ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாய்கனால வருது அப்படின்னா, அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா? அந்த ஒன்பது கிரகங்கள்ல சனி பகவான் நாய்களை நம்ம பராக்க பராமரிக்கிறது மூலியமா பிரீத்தி ஆவார்.
கண்டிப்பா.
கேது பகவான் நாய்களை பராமரிக்கிறது மூலியமா பிரீத்தி ஆவார். ராகு பகவான் நாய்களை பராமரிக்கிறது மூலியமா பிரீத்தி ஆவார். பொதுவாக வந்து பாருங்க, இந்த ஒன்பது கிரகங்கள்லயும் விதி கிரகம் சனி பகவான் தான்.
ம்.
விதி கிரகம் சனி பகவான் அப்படின்றதுனால சனிக்கு பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிரினங்களுக்கு நம்ம பாசமா இருக்கிறது, உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கறது, பட்சிகளுக்கு உணவு கொடுக்கறது, முடவர்களுக்கு உணவு கொடுக்கறது, சேரிட்டி கொடுக்கறது, இல்லாதப்பட்டவங்களுக்கு பத்து ரூபாய் கொடுக்குறதுமா. சேரிட்டின்னா நான் கோடி ரூபாய் கொடுக்கணுன்றது இல்லை, பத்து ரூபாய் கொடுத்தா கூட ஆமா என் வசதி என்னவோ அது.
ஒரு ரூபா குடுத்தா
எனக்கு அந்த ஈகை அப்படின்றது ரொம்ப பிடிக்கும், அது சனி பகவானுக்கு.
கண்டிப்பா.
ராகுக்கும் அதே மாதிரி தான். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சனி பகவான் விதி கிரகம், ராகு பகவான் சனியை விட டாமினேஷன், சனியை விட அதிக பவர்ஃபுல்.
ம். ம்.
அதை விட பவர்ஃபுல் யாரு அப்படின்னா கேது. கேதுவை சாந்தப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப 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 ஒரு விதத்துல கஷ்டம்.
ம்.
நீ கோடிக்கணக்காக கொடுத்தா கூட கேதுவை சாந்தப்படுத்த முடியாது, கேதுவை பிரீத்திப்படுத்த முடியாது, கேத்துனோட அனுகிரகத்தை வாங்க முடியாது.
கண்டிப்பா.
சிம்பிளான ஒரு விஷயத்துல வாங்கலாம். எப்படின்னா வீட்டில் ஒரு குட்டி ஷிட்ஸு பப்பீஸ் இருக்குல்லம்மா, அதை வளர்த்தீங்களான்னா கூட கேது பகவான் பிரீத்தி ஆயிடுவார்.
சிச்சு. ஆ.
அந்த நாய்களை நீ எப்படி பராமரிக்கிற, அங்க கேது சாந்தமடைவா. தெரு நாய்களுக்கு உணவளிக்கிற கேது சாந்தமடைவா. பட்சிகளுக்கு உணவளிக்கிற கேது சாந்தமடைவா. எளிமையான விஷயமா. அப்ப இந்த டாக்ஸை வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றது எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு கருத்து இல்லை அப்படின்னா, அதுக்கும் மேலமா வீட்டில் நாய் வளர்த்துட்டு இருக்கவங்க மனசே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரியா இருக்கும்.
ஆஹா.
யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா கெடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க.
அந்த அன்பு அப்படின்றது இவங்களும் பிரதிபலிப்பாங்க. இது வந்துமா நாய்கள் மட்டுமே இல்லை, நம்ம உயிரினங்கள் கூட நிறைய பழகுறவங்க, பட்சிகள் கூட, மீன்கள் நிறைய வச்சுட்டு இருக்கோங்க, வீட்டில் நிறைய செடி வச்சுட்டு இருக்கோங்க, வீட்டில் டாக்ஸ் வளர்க்குறவங்க, அவங்களோட மனசு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அன்பே சிவம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனசு வந்து பார்த்திங்கன்னா அன்பால் நிறைஞ்சிருக்கும் அப்படின்றதும் உண்மைமா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நாய் வளர்க்குறதுனால வருது. அப்போ தாராளமாக வளர்க்கலாமே.
கண்டிப்பா.
இடம் இல்லை அப்படின்றவங்க தெரு நாய்களை பராமரிக்கலாம்.
கண்டிப்பா மேம். சில பேர் வளர்த்துட்டு கொண்டு போய் பாதியிலே விட்டுடுறாங்க, அது ரொம்ப கஷ்டப்படுது.
ஆ ம்
அந்த மாதிரியானவங்களுக்குலாம், ஏன்னா நம்மளை அது வந்துட்டு என்னதான் இருந்தாலும் அந் வளர்த்தவங்கள தான் நினச்சிட்டு இருக்கோம். ஒரு மூணு நேரம் நல்லா சாப்பிட்ருக்கோம், வெளியே போய்ட்டு சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படும் போது நம்ம ஓனர் இருந்தாங்களே, நம்மளுக்கு சாப்பாடு போட்டாங்களே அப்படிங்கிறது, அது அது ஏதாவது பாவம் வந்து சேருமா?
ம் ம் பெருத்த பாவம்மா, பெருத்த பாவம். இது வந்து பாருங்க, அந்த குழந்தைங்க நம்ம கூடவே இருந்து வளர்ந்துடுறாங்க. அவங்கள கொண்டு போயிட்டு ரோட்ல விடுறதுன்றது பெருத்த பாவம். அதுக்குன்னு எத்தனையோ விஷயங்கள் இருக்குல்லம்மா. ப்ளூ கிராஸ் இருக்கு, வளர்க்குறவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கொடுத்து காசு பணம். நம்ம நிறைய பேர் வந்து பாருங்க ரொம்ப காஸ்ட்லி டாக்ஸ்லாம் வாங்கிடுவாங்க, பராமரிக்க முடியாம எடுத்துட்டு போயிட்டு ரோட்ல விட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி எத்தனையோ நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி விடுறது அப்படின்றது நிறைய கிரகங்களோட ஒரு என்ன சொல்றது, எந்த கிரகங்களும் நம்மளுக்கு நல்லது செய்யாது. அந்த மாதிரி விடும்போது ஒரு உயிரினத்தை கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ப்ளூ கிராஸ் மாதிரி இடத்துல விடலாம். அவங்களும் அழகாக பராமரிக்கிறாங்க, அதுங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அதுங்களை நல்லா பராமரிக்கிறாங்க. அந்த மாதிரி விடலாம். அதுவும் ப்ளூ கிராஸ் வாசல்ல போய் நிறைய பேர் கட்டிட்டு வந்துருவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி செய்யாமல் உள்ள சொன்னாலே அவங்க எடுத்துக்கிறாங்க. எங்களால் வளர்க்க முடியலங்க, பராமரிச்சு கொடுங்க, பராமரிச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க வாங்கி அதை அழகாக பராமரிச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நடு ரோட்ல கொண்டு போய் விட்டுடுறது, ஊரை விட்டு ஊர் தூக்கின்னு போய் கொண்டு போய் விட்டுறது. நிறைய பேர் இந்த பூனையை கொண்டு போய் விடுவாங்க, நாயை கொண்டு போய் விடுவாங்க.
ம் ம்
அதெல்லாம் பெருத்த பாவமாக செய்யவே கூடாது.
கண்டிப்பாக. ஸோ நாய்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் எவ்வளோ சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லுவோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Pre-book now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.